மனமே மரியை நாடு, மகிமையை புகழ்ந்து பாடு. மனமே மரியை நாடு, மகிமையை புகழ்ந்து பாடு. தினமும் அவள் பாதம் தேடு, தினமும் அவள் பாதம் தேடு. திருப்புகழ் இசைத்து பாடு. மனமே மரியை நாடு, மகிமையை புகழ்ந்து பாடு. நீங்காத நோய்தனையும் நீக்குவாள், நீங்காத நோய்தனையும் நீக்குவாள், நீக்கமற குறைதனையும் போக்குவாள். நீங்காத நோய்தனையும் நீக்குவாள், நீக்கமற குறைதனையும் போக்குவாள். மங்காத மகிமை கொண்டு வாழுவாள், மங்காத மகிமை கொண்டு வாழுவாள். இந்த மானிடர் துன்பம் அதை மாற்றுவாள். மனமே மரியை நாடு, மகிமையை புகழ்ந்து பாடு.
செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி, பொதுக்காலம் 22ஆம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம்.
புனித பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. கிறிஸ்துவோடு இணைந்து நம்பிக்கை கொண்டவர்களாய் வாழும் சகோதர சகோதரிகளாகிய கொலோசை நகர இறை மக்களுக்கு கடவுளின் திருவுளத்தால் கிறிஸ்து இயேசுவின் திருத்தூதனாய் இருக்கும் பவுலும் சகோதரர் தீமோத்தேயும் எழுதுவது.
நம் தந்தையாம் கடவுளிடமிருந்து உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. உங்களுக்காக நாங்கள் வேண்டும் பொழுதெல்லாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்து இயேசுவின் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை பற்றியும் இறைமக்கள் அனைவரிடமும் செலுத்தும் அன்பு பற்றியும் நாங்கள் கேள்வியுற்றோம். இவை இரண்டும் விண்ணகத்தில் உங்களுக்கென வைக்கப்பட்டிருக்கும் நன்மைகளை எதிர்நோக்குவதால் விளைந்தவை. நீங்கள் முன்பு கேட்ட உண்மையின் நற்செய்தி வழியாக அந்த எதிர்நோக்கு பற்றி அறிந்து கொண்டீர்கள். உலகம் முழுவதும் பரவி பயனளித்து வரும் அந்நற்செய்தி உங்களை வந்தடைந்தது. கடவுளின் அருளை பற்றி கேட்டறிந்து அதன் உண்மையை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள். அந்நாள் முதல் உங்களிடையே அது பெருகி பயனளித்து வருகிறது. எம் அன்பார்ந்த உடன் ஊழியர் எப்பப்பிராவிடமிருந்து அதை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். உங்களுக்காக உழைக்கும் அவர் கிறிஸ்துவின் உண்மையான திருத்தொண்டர். தூய ஆவி உங்களுக்கு அருளிய அன்பை குறித்து அவர்தாம் எங்களிடம் எடுத்துரைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, வசனங்கள் 38-44 வரை. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்தை விட்டு சீமோன் வீட்டிற்குள் சென்றார். சீமோனின் மாமியார் கடும் காய்ச்சலால் துன்புற்ற நிலையில் இருந்தார். அவர்கள் அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். இயேசு அவர் அருகில் நின்று காய்ச்சலை கடிந்து கொள்ள அது அவரை விட்டு நீங்கிற்று. உடனே அவர் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார். கதிரவன் மறையும் நேரத்தில் எல்லாரும் தங்களிடையே பற்பல பிணிகளால் நலம் குன்றி இருந்தோரை அவரிடம் கூட்டி வந்தார்கள். அவர் ஒவ்வொருவர் மேலும் தம் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார். பேய்களும் நீர் இறைமகன் என்று கத்திக்கொண்டே பலரிடமிருந்து வெளியேறின. அவர் மெசியா என்று பேய்கள் அறிந்திருந்தபடியால் அவர் அவற்றை அதட்டி பேசவிடாமல் தடுத்தார். பொழுது விடியும் வேளையில் இயேசு தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். திரளான மக்கள் அவரை தேடிச் சென்றனர். அவரிடம் வந்து சேர்ந்ததும் தங்களை விட்டு போகாதவாறு அவரை தடுத்து நிறுத்த பார்த்தனர். அவரோ அவர்களிடம், நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று சொன்னார். பின்பு அவர் யூதேயாவிலுள்ள தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, புனித பவுலடியாரின் திருமுகங்களில் எதிர்நோக்கு, ஹோப் என்கிற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்றது. முதல் வாசகத்தில் கொலோசை நகர மக்களிடம் விளங்கிய எதிர்நோக்கு பற்றி புனித பவுல் குறிப்பிடுகின்றார். கிறிஸ்து இயேசுவின் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை பற்றியும் இறை மக்கள் அனைவரிடமும் செலுத்தும் அன்பு பற்றியும் நாங்கள் கேள்வியுற்றோம். இவை இரண்டும் விண்ணகத்தில் உங்களுக்கென வைக்கப்பட்டிருக்கும் நன்மைகளை எதிர்நோக்குவதால் விளைந்தவை. நீங்கள் முன்பு கேட்ட உண்மையின் நற்செய்தி வழியாக அந்த எதிர்நோக்கு பற்றி அறிந்து கொண்டீர்கள் என்று எழுதுகின்றார். 2025வது ஆண்டை யூபிலி ஆண்டாக அறிவித்த திருத்தந்தை பிரான்சிஸ் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற மையக்கருத்தை நமக்கு தந்தார் என்பது நமக்கு தெரியும். அன்புக்குரியவர்களே, புனித பவுலடியாரின் திருமுகங்களில் காணப்படும் இந்த எதிர்நோக்கு என்கின்ற வார்த்தை குறித்த தெளிவை பெற இன்றைய நாளில் நாம் கொஞ்சம் முயற்சிக்கலாம். எதிர்நோக்கு என்பது கண்ணால் காண்பதோடு தொடர்புடையது அல்ல. எதிர்நோக்கு என்பதே காண இயலாத ஒன்றிற்காக காத்திருப்பதுதான். ரோமையர் பிரிவு 8 வசனங்கள் 24 மற்றும் 25. எதிர்நோக்கு என்பது அடிப்படையில் கடவுளின் மாட்சியில் நாம் பங்கு பெறுவோம் என்கிற மனநிலையை நம்மில் வளர்த்துக் கொள்வதாகும். ரோமையர் 5:2. மேலும் நாம் தூய ஆவியின் துணையோடு நம்பிக்கையின் வழியாக இறைவனுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்படுவோம் என்பதையும் உள்ளடக்கியது. கலாத்தியர் 5:5. எதிர்நோக்கு மனிதர்களிடமிருந்து வரக்கூடியது அல்ல, மாறாக கடவுளிடமிருந்து வருகிறது. ரோமையர் 15:13. எதிர்நோக்கை ஆழப்படுத்திக் கொள்ளவும் அதிகப்படுத்திக் கொள்ளவும் நமக்கு மாபெரும் உதவியாக இருப்பது மறைநூல். ரோமையர் 15:4. கிறிஸ்துவின் மீதான எதிர்நோக்கு எத்தகைய இழிவிலும் ஒருவரை வெட்கமடையச் செய்வதில்லை. வாழ்விலும் சாவிலும் ஒருவரை கிறிஸ்துவுக்கு சாட்சியாக விளங்கச் செய்கின்றது. பிலிப்பியர் 1:20. மேலும் எதிர்நோக்கோடு வாழும் நபர் துணிச்சலோடு வாழுகின்றார். 2 கொரிந்தியர் 3:12. அது மட்டுமல்ல, வாழும் கடவுளை எதிர்நோக்கி நம் வாழ்வை அமைத்துக் கொள்ளுகின்ற பொழுது நாம் எத்தகைய கடின உழைப்பிற்கும் தயாராகி விடுகின்றோம். 1 தீமோத்தேயு 4:10. கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட இத்தகைய எதிர்நோக்கை இழந்து விடாமல் இருக்க நம்பிக்கையை அடித்தளமாக கொண்டு அதில் உறுதியாக நிலைத்திருப்பது அவசியம். கொலோசேயர் 1:23.
எதிர்நோக்கை பொறுத்த மட்டில் புனித பவுல் இன்னும் ஓர் ஆழமான உண்மையை எடுத்துரைக்கின்றார். மனிதர்கள் மட்டும் எதிர்நோக்கோடு வாழவில்லை, பயனற்ற நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ள இயற்கையும் எதிர்நோக்கோடு இருக்கின்றது. ரோமையர் 8:20 மற்றும் 21 வசனங்களில் படைப்பு பயனற்ற நிலைக்கு உட்பட்டுள்ளது. தானே விரும்பியதால் அப்படி ஆகவில்லை, அதை உட்படுத்தினவரின் விருப்பத்தால் அவ்வாறு ஆயிற்று. எனினும் அது எதிர்நோக்கை இழந்த நிலையில் இல்லை. அது அழிவுக்கு அடிமைப்பட்டிருக்கும் நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டு கடவுளின் பிள்ளைகளுக்குரிய பெருமையையும் விடுதலையையும் தானும் பெற்றுக்கொள்ளும் என்கிற எதிர்நோக்கோடு இருக்கின்றது என்று எழுதுகின்றார் புனித பவுல். அன்புக்குரியவர்களே, ஒரே வரியில் சொல்ல வேண்டுமெனில், நமது தற்போதைய வாழ்வு கிறிஸ்துவின் மீதான நம்பிக்கையின் மூலமாக மேலான ஒன்றாகவும் சிறப்பான ஒன்றாகவும் மாறும் என்ற ஆழமான எண்ணம் நம்மிடம் இருக்கிறதே, அதுதான் எதிர்நோக்கு என்பது. இத்தகைய எதிர்நோக்கை இயேசு மக்களின் உள்ளங்களில் விதைத்தார். இதோடு எல்லாம் முடிந்துவிட்டது, வாழ்வின் இறுதி வரை துன்பப்பட வேண்டியதுதான் என்ற தலைவிதி மனநிலை, ஃபேட்டலிஸ்டிக் மைண்ட் செட் கொண்ட மனிதர்கள் தங்களது உள்ளத்தில் எதிர்நோக்கு கொள்ளச் செய்தார். மேலும் அந்த எதிர்நோக்கு செயல் வடிவம் பெறுவதையும் அவர்கள் உணரச் செய்தார், அனுபவிக்கச் செய்தார். இயேசுவின் புதுமைகள் அனைத்தும் எதிர்நோக்கு நிறைவேற்றம் நடந்த நிகழ்வுகளாகும். இன்றைய நற்செய்தி இதற்கு ஓர் உதாரணமே. மன்றாடுவோமாக. இறைவா, எத்தகைய மோசமான துன்பத்திற்குள் நாங்கள் தள்ளப்பட்டாலும் உமது உதவியோடு எம் வாழ்வை உயர்த்தி கொள்ள முடியும் என்ற எதிர்நோக்கை மட்டும் இழக்காமல் வாழும் வரத்தை எமக்கு தருவீராக. ஆமேன்.
ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு, என் தெய்வம் இயேசு. ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு, ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு. என் பக்கம் இருக்கின்றார்.
அவர் என்னோடு இருக்க என்னாலும் காக்க அஞ்சாமல் நடந்திடுவேன். அவர் என்னோடு இருக்க என்னாலும் காக்க அஞ்சாமல் நடந்திடுவேன். ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு. என் ஆற்றல் அவரே, என் மீட்பும் அவரே, பலம் தந்து என்னை என்னாலும் காப்பவரே. என் கோட்டை அவரே, என் அரணும் அவரே, என் முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்து வருபவரே. என்னை உள்ளங்கையில் பொறித்து காலமெல்லாம் காக்க என் தேவன் இருக்கின்றார். என்னை உள்ளங்கையில் பொறித்து காலமெல்லாம் காக்க என் தேவன் இருக்கின்றார். ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு. என் தேவன் அவரே, என் நாயன் அவரே, தம் சிறகில் என்னை என்னாலும் சுமப்பவரே. என் ஒளியும் அவரே, என் வழியும் அவரே, நான் எங்கு சென்றாலும் என்னோடு வருபவரே. என் கரம் பிடித்து என்னை பசும் புல்லில் நடத்த என் நேசர் இருக்கின்றார். என் கரம் பிடித்து என்னை பசும் புல்லில் நடத்த என் நேசர் இருக்கின்றார். ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு. ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு. என் பக்கம் இருக்கின்றார். அவர் என்னோடு இருக்க என்னாலும் காக்க.
அஞ்சாமல் நடந்திடுவேன். அவர் என்னோடு இருக்க என்னாலும் காக்க அஞ்சாமல் நடந்திடுவேன். ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு.